நம்ம வீட்டு தோட்டத்தில் செடிகள் வச்சுருப்போம், காய்கறி செடிகள், பூச்செடிகள்லாம் வச்சுருப்போம். அதில் பூச்சி தொல்லை இருந்துச்சுன்னா அதில் எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிறத பார்ப்போம் இந்த வீடியோவில். வாங்க, ஒரு லிட்டர் வாட்டர் can எடுத்துக்கோங்க. அதில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி பிடிச்சிக்கோங்க. தண்ணி பிடிச்சிட்டு ஒரு ஒன்று அல்லது ரெண்டு லெமனை வெட்டி அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே போடுங்க. போட்டு நல்லா அந்த பாட்டிலை ஷேக் பண்ணி அந்த தண்ணியை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வெயில் படாமல் உள்ள இடத்துல பத்திரமா வைங்க. ரெண்டு நாள் வச்சோடனே அது கலர் சேஞ்ச் ஆகி மாறி வரும். சேஞ்ச் ஆகி மாறி வந்தவுடனே அந்த தண்ணியை வந்து ஒரு காலி பாத்திரத்தில் ஊற்றி வடிகட்டிடுங்க. நல்லா ஊற்றி வடிகட்டிட்டு அது கூட இன்னும் ஒரு லிட்ரு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு லிட்ரு தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதோட நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பூச்சி தொல்லை இருக்கிற அந்த செடிங்களுக்கு நல்லா செழிப்பாக தெளித்து விடுங்க. எங்கே பார்த்தாலும் வேரில் படுற மாதிரி அந்த இலையில ஓட்டை ஓட்டையாக பூச்சிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் நல்லா தெளித்து விட்டிங்கன்னு வச்சுங்களேன், நல்லா அந்த செடியை வந்து இந்த பூச்சி தொல்லையிலேருந்து காப்பாற்றி நல்லா ஆரோக்கியமாக நல்லா ஈத்தெடுக்குது, நல்லா காய் கொடுக்குதுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். இது ஒரு மிக அருமையான பூச்சிக்கொல்லி மருந்தாட்டம் நல்லா யூஸாக இருக்குது. லெமனில் அவ்வளோ இது இருக்குது, எதிர்ப்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.